Hi friends, welcome to Sumithra kitchen family. Today என்ன சமையல் பார்த்தீங்கன்னா plain பிரிஞ்சி சொல்லலாம். இதை பாஸ்மதி ரைஸ் வச்சு தான் செஞ்சேன். நோ வெஜிடபிள்ஸ், அதனால் சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி. குஸ்காவும் சொல்லலாம். அண்ட் தயிர் பச்சடி, அது கூட கொஞ்சம் சிப்ஸ் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. 2 டம்ளர் அரிசி, ஒன்றே ரெண்டே கலர் அரிசி இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ப்ளைன் பிரிஞ்சி தான், வேறு எதுவுமே பண்ணல. ப்ளைன் பிரியாணியும் சொல்லலாம் நம்ம அதை. நம்ம யூஸ்வலாக எப்பயும் போல் எண்ணெயை ஊற்றிட்டு நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் வெந்தால் சின்னதாக மீடியம் சைஸு, இல்லைன்னா பெரிய வெங்காயம் 2 கிளாஸ்க்கு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம அதில் வந்து எண்ணெயை நம்ம ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிட்டு நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நெய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நான் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, கல்பாசி, கிராம்பு இதெல்லாம் போட்டாச்சு. சோம்பு கொஞ்சம் போட்டாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து வாசனை வந்து நம்மளுக்கு வரும்ல, ஸோ அதனால் இதெல்லாம் போட்டால் தான் வாசனை வரும். அப்புறம் ஏலக்காய் வந்து ஒரு 3 ஏலக்காய் வந்து தட்டி இடித்து வச்சுருக்கேன். ஸோ அதையுமே போட்டுக்கலாம். சோம்பு போட்டாச்சு, ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுங்க. அவசர அவசரமாக செய்ய முடியாத நான் ஃபாஸ்ட்டு வச்சு பண்ணியிருக்கேன், ஸ்பீட் வச்சு வச்சுருக்கேன் உங்களுக்கு வீடியோக்காக. நல்லா போட்டு வதக்கிட்டு நான் பழுத்த வந்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், 4 பச்சை மிளகாவை அதையும் ஆட் பண்ணி நல்லா கலர் விட்டுக்கலாம். இடையில இடையில கலர் விட்டுகிட்டே இருக்கலாம். நான் வந்து ஒரு 3 டொமேட்டோ எடுத்து வச்சுருக்கேன். ஸ்மால் சைஸ் டொமேட்டோ தான், பெரிய சைஸ் இருந்தால் 2 எடுத்து வச்சுக்கலாம். அது கூட ஒரு அரை கேப்சிகம் இருந்துச்சு. ஸோ வீட்டில் இருந்தனால அது வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்றதுக்காக ஸோ அதையுமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். கேர்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் புளிப்பு டேஸ்ட்டுக்காக. தக்காளி நம்ம ஆல்ரெடி நிறைய ஆட் பண்ணியிருந்தனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சள் பொடி, புதினாவை ஆட் பண்ணி நல்லா கலர் விட்டுருக்குங்க. கடைசியாக கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக பிரியாணி பவுடரும் நான் வந்து மட்டன் மசாலா பவுடரும் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீர் சில்லி பவுடர் இருக்கும். ஸோ அதையுமே நம்ம வந்து கலருக்காக எதுவுமே நான் போடலை. அப்புறம் வந்து காஷ்மீர் பவுடர் வந்து ஒரு சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கலரி விட்டுக்குங்க. கலரி விட்டதுக்கப்புறம் நம்ம கொதி வந்தோடனே ரைஸ் போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எனக்கு கல் உப்பு பத்தலைன்னா லாஸ்ட்டாக நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து நல்லா தண்ணி கொதி வந்தோடனே அரிசியை நம்ம கழுவி போட்டுக்கலாம். லெமன் ஒரு ஆஃப் லெமன் இதுக்கு போதும். ஸோ ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டேன். இப்போ புதினா லாஸ்ட்டாக வந்து போட்டுவிட்டேன். இப்போ மீல் மேக்கர் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். சரி, எதுவுமே ப்ளைனாக இருக்கக்கூடாது, ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கனால கொஞ்சம் மீல் மேக்கர் ஊற வச்சுட்டு அதிலே போட்டு வச்சுட்டேன். விசில் விட்டாச்சு. இப்போது நல்லா கொதி வந்து ரைஸ்லாம் கொஞ்சம் வெந்து வந்த பிறகு நான் விசில் விட்டுருக்கேன். அப்புறம் வந்து நீங்கள் 2 கிளாஸ் அரிசிக்கு எவ்வளோ வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். நான் வந்து நல்லா ஃபாஸ்ட்டு வச்சு விசிலை விட்டுட்டேன். சிம்லெலாம் வச்சு வேக வைக்கல, ஏன்னா எனக்கு வந்து ஆஃப் அன் ஹவரில் செய்யணுன்றதுக்காக இப்படி செஞ்சுருக்கேன். பாருங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கு குழையாமல் எனக்கு. நீங்களும் இதை போல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். வாய்ஸ் கொடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா எடிட் பண்ணி. ஏன்னா ரியல் வாய்ஸ் நல்லாயிருக்கும், எடிட் வாய்ஸ் கேவலமாக இருக்குது. டக்குன்னு செய்யணும், இதை போல் செஞ்சுட்டு அசத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.